தோழர்களே, நாங்கள் ஜூன் 4ஆம் தேதி முடிவுகள் வந்து கொண்டிருந்தபோது நான் என்னுடைய வேலையில் பிஸியாக இருந்தேன். அதன் பின்னர் தொலைபேசி சினுங்கத் தொடங்கியது. நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், நண்பரே, இது சரியான முறையில் வர மாதிரி தெரியுதேன்னு, நீங்க சொல்லுங்க, அந்த EVM machine உயிரோட இருக்குதா இல்ல இறந்துருச்சான்னு. ஏனெனில் இவர்கள் எல்லாம் முடிவு செய்திருந்தனர், இந்திய ஜனநாயகத்தின் மீதும் ஜனநாயகத்தின் செயல்பாட்டின் மீதும் மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை சிதைந்துவிடும். மேலும் EVMகளை தொடர்ந்து முறைகேடு என்று கூறுபவர்கள் பின்னர் EVM மிஷின்களை எடுத்து ஊர்வலம் செல்வார்கள் என்று நினைத்திருந்தேன். மேலும் ஜூன் 4 மாலைக்குள் அவை அனைத்தும் பூட்டப்பட்டது. EVM அமைதியானது. இதுவே இந்திய ஜனநாயகத்தின் பலம். இதுவே இந்தியாவின் பாரபட்சமற்ற தன்மையின் பலம். இதுவே இந்தியாவின் தேர்தல் முறையின் பலம் என்பது. தேர்தல் ஆணையத்துடன் நான் உடன்படுகின்றேன். நான் நிச்சயம் நம்புகின்றேன், அடுத்த 5 ஆண்டுகளில் EVM மிஷின்களை நான் கேள்விப்பட மாட்டேன் என்று நம்புகிறேன். ஆனால் நாம் 2029இல் வென்றால் EVM மிஷின்களை வைத்துக்கொண்டு நடனமாட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனெனில் அவர்களின் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. நீங்கள் பார்த்தீர்களா, தேர்தலின் போது நான் முதன்முறையாக பார்த்தேன். அதாவது ஒவ்வொரு மூன்றாவது நாளும் தேர்தல் ஆணையத்தின் பணிகளில் ஏற்பட்ட இடையூறு காரணமாக உச்சநீதிமன்றத்தின் கதவுகள் தட்டப்பட்டன. ஒவ்வொரு பயன்பாடுகளிலும் ஒரே குழு மட்டுமே இருந்தது. மேலும் ஜனநாயகத்தின் மீது முழு அவநம்பிக்கை கொண்ட இத்தகையவர்கள் உச்சநீதிமன்றத்தை எவ்வாறு தடைகளை உருவாக்க பயன்படுத்த முடியும்? தேர்தல் கமிஷனின் அதிகாரத்தின் பெரும்பகுதி நீதிமன்றங்களில் உச்சகட்ட காலத்தில், அதுவும் தேர்தலின் உச்சகட்ட காலத்தில். அதாவது தேர்தல் முடிவுகளை பெறுவதற்காக அதே நிறுவனத்தை தாக்குவோம் என்று மிகவும் விரக்தியுடன் இவர்கள் களம் இறங்கி இருந்தனர். தேர்தல் முடிவுகள் எவ்வாறு இருந்தாலும் உலகத்தின் முன்னிலையில் இந்தியாவை இழிவுபடுத்துவோம். இது சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாகும். அவர்களை இந்த நாடு ஒருபோதும் மன்னிக்காது. தோழர்களே, இண்டி கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் EVM மிஷின்களை எதிர்க்கும் போது, எனவே நான் இதை ஒரு தேர்தலாக மட்டும் பார்க்கவில்லை. இந்த மக்கள் கடந்த நூற்றாண்டின் சிந்தனை கொண்டவர்கள் என்று நான் நம்புகின்றேன். டெக்னாலஜியின் முக்கியத்துவத்தை அவர்கள் புரிந்து கொள்ள தயாராக இல்லை, டெக்னாலஜியை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அவர்கள் EVM மிஷின்களில் மட்டுமல்ல, UPI பரிவர்த்தனையிலும் காட்டினார்கள். இன்று நம் தேசம் டிஜிட்டல் டெக்னாலஜியில் முன்னேறி உள்ளது, ஃபின்டெக் தொழில்நுட்பம் பரவி உள்ளது, மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆதார் நம் தேசத்தின் அடையாளம் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். நம் ஆதார் அமைப்பை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்று நம் நாடு என்னிடம் கூறுவதை நான் காண்கின்றேன். அந்த ஆதார் அமைப்பை நிறுத்த பலமுறை உச்சநீதிமன்றம் சென்று கதவை தட்டி தட்டி தட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள். அது அத்தியாவசியமானது. அவர்கள் முன்னேற்றத்திற்கு எதிரானவர்கள், நவீனத்திற்கு எதிரானவர்கள், தொழில்நுட்பத்திற்கு எதிரானவர்கள். அவர்கள்தான் இந்தியா அலையன்ஸ் என்பதை நாம் பார்த்தோம்.